என் அன்பு பிள்ளையே, எல்லோரும் நம்மை தூற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள். நாம் அவர்களுக்கு என்ன செய்தோம்? இதுவே நாம் செய்தால் நம்மை இப்படியா அமைதியாக விடுவார்கள்? தேடி வந்து தேலின் கொடுக்கு போல் நம்மை குத்தி பதம் பார்க்கின்றார்கள் என்று நீ எண்ணுவது சரிதான் குழந்தையே. விஷத்திற்கு விஷம் என்றைக்கும் மருந்தாகாது, மருந்து ஆகவும் முடியாது. அதை நன்றாக உன் நினைவில் வைத்துக்கொள். இவற்றையெல்லாம் தாங்க சொல்வது உனக்கு கடினமாகவும் என்மேல் கோபமாகவும் இருக்கும். ஆனால் எல்லாவற்றிற்கும் என்னிடம் ஒரு கணக்கு இருக்கத்தான் செய்கின்றது. உனக்கு புரியும் நேரம் என்ற ஒன்று வரும். அப்போது என்னிடம் கண்ணீர் மல்க கண்டிப்பாக நீ நன்றி கூறுவா. வார்த்தைகள் இலவசம் தானே என்று வாரி வீசாதீர்கள். எதிரில் இருப்பவர் வாங்கி திருப்பி வீசினால் தாங்க மாட்டீர்கள். வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடங்கள், தடைகள், நிர்பந்தம் என்ற ஏதோ ஒன்று வரத்தான் செய்யும். அதை தாண்டி வருவது தான் உன் மனதைரியம். உன்னால் இது முடியும், உன்னால் முடியாது என நினைத்த அனைத்து விஷயங்களையும் செய்து முடிக்கப் போகின்றாய். அதற்கான காலத்தை நீ தொட்டுவிட்டாய். உன் லட்சியம் இனி வெற்றியை நோக்கி செல்லும் அம்பு போன்றது. அம்பு திசை மாறி செல்லாது. அதை போலவே தான் உன் லட்சியம். அதனை நோக்கி நீ செய்யும் முயற்சிகள். உன் சாய்பாபாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தை போல். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உனக்கு கிடைத்ததை ஏற்றுக்கொள். அதில் உன்னை யார் என்று எடுத்துக்காட்டு. தலை வணங்கி செல்ல கற்றுக்கொள். எது நடந்தாலும், மற்றவர்கள் உன்னை கடிந்து கொண்டாலும் சிரம் தாழ்த்திப்போ. உன்னை தேடி அனைத்தும் தானாக முன்வந்து நிற்கும். பணிவு, பொறுமை, நிதானம் இவற்றை மனதில் நிறுத்து. என்னை நினைவில் நிறுத்திக் கொண்டு தினமும் தைரியமாக செயல்படு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நிராசையாகி போனாலும் பரவாயில்லை. எப்போதும் உயர்ந்த இலக்குகளை குறிவை. அப்பொழுதுதான் உன் வாழ்வில் ஜெயிக்க முடியும். மனசாட்சிப்படி வாழ்ந்தால் போதும் குழந்தையே. மகான் போல வாழ வேண்டும் என்ற அவசியம் இல்லை. என்னை தரிசித்தால் மனக்கவலைகள் அகலும். நான் உனக்கு துணையிருப்பேன். உன் இப்போதைய நிலை கண்டு துவளாதே. நம்பிக்கையை இழக்காதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். அன்பு என்பது ஒருவரை நாம் நேசிப்பது மட்டுமல்ல, வெறுப்பு என்ற எதிர்மறையை மறந்து நீ நேசிக்கும் முறையில்தான் உன் வாழ்வில் உன்னை சுற்றியுள்ளவர்கள் அமைவார்கள். பேதமின்றி நேசிக்கும் எண்ணத்தை வளர்த்துக்கொள். அது உன்னால் சில சூழ்நிலைகளில் முடியாத போது வெறுக்க நினைக்காதே. நகன்று நிற்க கற்றுக்கொள். அது உன்னை எப்போதும் காக்கும் தங்கமே. எல்லாம் Sai பார்த்துக் கொள்வார் என்று தைரியத்தோடு இரு, கவலைப்படாதே, நான் பார்த்துக் கொள்கின்றேன். Sai இருக்க எனக்கென்ன துன்பம் வந்துவிடும் என்று நம்பிக்கையாக இருக்கும் உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் குழந்தையே. இந்த உலகில் எதுவும் அவ்வளவு சுலபம் இல்லை. ஆனால் என் குழந்தைகளாகிய உங்களுக்கு எல்லாமே சாத்தியம்தான். உன் வாழ்க்கையில் எவ்வளவு சோதனைகள், வலிகள் நிறைந்த ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், இவை அனைத்தும் நீ நினைத்தபடி மாறப்போகின்றது. இது உண்மை தங்கமே. கவலை கொள்ளாதே. உன் அருகில் நான் இருக்கின்றேன். என்னை நம்பு. யாரையும் குறைவாக எண்ணக்கூடாது. உன் வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகின்றது. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். உனக்கு பேச யாரும் இல்லை என்றால் என்னிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். நீ தனிமையை உணர மாட்டாய். முள்ளின் திறமையை பார் குழந்தையே. காலால் மிதித்தவனை கையால் எடுக்க வைக்கின்றது. நிலையென்று ஒன்றுமே இல்லை இவ்வுலகில். ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் பாடத்தை கற்றுத்தரவே வருகின்றது. இந்த உலகில் யாரும் யாருக்காகவும் இல்லை என்பதை புரிந்து கொண்டாலே வீண் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் குறைந்துவிடும். திருந்தி வாழும் அளவிற்கு நீ கெட்டவனும் இல்லை, உன்னை திருத்தும் அளவிற்கு இங்கு எவரும் உத்தமர்களும் இல்லை குழந்தையே. உனக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமைவது இல்லை, உன்னோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்தே அமைகின்றது. தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள், சொத்து இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள், இவர்களுடன் இருப்பதை விட தனியாக இருப்பது பெரிய விஷயமே கிடையாது குழந்தையே. முடியும் என்று தெரிந்தால் முயற்சி எடு, முடியாது என்று தெரிந்தால் பயிற்சி எடு. வெற்றி உனதே. எந்த உறவுகளிடையும் உண்மை இல்லை என்பதை மனிதனுக்கு காலமும் அனுபவமும் கற்றுக் கொடுத்து விடுகின்றது. உண்மையான அன்பில் சட்டென விலகுதல் என்பது அத்தனை சுலபம் அல்ல. நடிப்பவர்களுக்கு மட்டுமே அது எளிது குழந்தையே. பிறர் நம்மை தேவைக்கு மட்டும் பயன்படுத்துகின்றார்கள் என யோசிக்காதே. பிறர் தேவைகளுக்கு பயன்படும் பாத்திரமாய் இறைவன் நம்மை படைத்திருக்கின்றாரே என சந்தோஷப்படு. எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகிக்கொள். அப்போது தான் எதையும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் உண்டாகும். நீ நினைப்பது போல நிச்சயமாக ஒரு நாள் உன் வாழ்க்கை அழகாக மாறும். கவலையை விடுத்து முன்னேறு. ஏற்படுகின்ற கஷ்டங்கள் உன் வாழ்வை வளமாக்குவதற்காகவே. கலங்காதே. உனக்கு இன்று ஏற்பட்ட துன்பங்களுக்காக மனம் வருந்தாதே. ஏனெனில் அதுதான் உனக்கு வருங்காலத்தில் எதையும் தாங்கும் வலிமையான இதயத்தை அளிக்கப் போகின்றது. துணிந்து நில். துணிவுடன் வென்று விடலாம் வாழ்க்கையை. நியாயப்படுத்துவதை விட ஆமாம் என்று சொல்லி விடைபெறுவது இன்னும் நல்லது குழந்தையே. உண்மைக்கு அர்த்தமே தெரியாதவர்களிடம் நாம் உண்மையாக இருந்து எதை சாதித்துவிடப் போகின்றோம் என்று நினைக்காதே. இறைவன் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றான் குழந்தையே. பிறருடைய மனதை கவர்வது நம்முடைய அறிவோ அழகோ அல்ல, நாம் பழகும் விதமும் பிறரை நாம் மதிக்கும் விதத்தில்தான் அமையும். புரிந்து கொள்ளாத இடங்களில் அன்பு மட்டுமல்ல, உண்மைகள் கூட ஊமையாகி விடுகின்றது. சிலரை புரிந்து கொள்ளாமல் வெறுக்கின்றோம், சிலரை புரிந்து கொண்டதால் வெறுக்கின்றோம். சரி செய்ய முடியாத, சகித்து கொள்ள முடியாத நேரத்தில் நமக்கு நாமே பொய்யாக சொல்லும் ஆறுதல் வார்த்தை தான் இதுவும் கடந்து போகும் என்று. புத்தகங்களை நண்பர்களாக்கிக் கொள். நமக்கு எப்போதும் துரோகம் செய்யாத ஒரு உறவு அது. வாசிக்க வாசிக்க அதிகமாக நேசிக்கும். எண்ணம் போல் வாழ், பிறரை போல் வாழ எண்ணாதே. நமக்கு பிடித்தவர்களுக்கு வலிக்கும் என்று எவ்வளவோ விட்டு கொடுத்து போகின்றோம். ஆனால் அவர்கள் நமக்கு வலிக்கும் என்பதை எத்தனை நாட்கள் ஆனாலும் உணர்வதே இல்லை குழந்தையே. உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத எவரிடத்திலும் பேசாதே. உன் வார்த்தைகளைக் காட்டிலும் உன் அமைதி உனக்கான மதிப்பை கொடுக்கும். சிறிய முயற்சியானாலும் தொடர்ந்து செய்து கொண்டே இரு. சிறு சிறு முயற்சிகள் தான் மிகப்பெரிய வெற்றியாக மாறும். அலட்சியப்படுத்தும் இடத்தில் அன்புக்காக ஏங்கி அவமானப்பட்டு நிற்காதே. அன்பு பெரிது என்றாலும் தன்மானம் அதைவிட பெரிது குழந்தையே. அன்பு குழந்தையே, நல்ல எண்ணமும் செயலும் எப்போதும் நம் வெற்றிக்கு துணையாக நிற்கும். மனக்கவலையுடன் வாழும் உன் வாழ்க்கை நிச்சயம் ஒரு நாள் மகிழ்ச்சியாக மாறும். நான் மாற்றி காட்டுவேன். நம்பிக்கையுடன் காத்திரு தங்கமே. வாழ்க்கை நிலையில்லாதது என்று நீ இருக்கும் நிலை கண்டு கலங்காதே. உன்னை பார்த்து இவனைப் போல் வாழ வேண்டும் என்று உன்னை உதாரணமாக கொண்டு மற்றவர் வாழ நினைக்கும் அளவிற்கு உன் வாழ்வின் தரத்தை நான் உயர்த்துவேன். உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைப்பதை நீ பார்க்கப் போகின்றா. என் பெயரை உச்சரித்து வா. பயம் வேண்டவே வேண்டாம். நல்லதே நடக்கும். நீ அனுபவித்து வரும் துயரங்களில் இருந்து, கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபட துடிக்கின்றா. மாற்றங்கள் நடக்கப் போகின்றது தங்கமே. கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நான் இருக்கின்றேன். இரும்பை யாராலும் அழிக்க முடியாது. ஆனால் அதன் சொந்த துரு அதனை அழித்துவிடும். அதுபோல ஒருவரது அழிவு அவரது மனநிலையை பொறுத்தே அமைகின்றது. நீங்கள் சொன்னதை செய்யாததை விட உங்களுக்கு பிடிக்காத அனைத்தையும் செய்பவர்களின் முகத்தில் கூட விழிக்காதீர்கள். மிகவும் ஆபத்தானவர்கள் அவர்கள். உனக்கு உதவியவரை ஒருபோதும் மறக்காதே. உன்மேல் அன்பு கொண்டவரை ஒருபோதும் வெறுக்காதே. உன்னை நம்பியவரை ஒருபோதும் ஏமாற்றாதே. கவலை கொள்ளாதே. நான் உன்னுடன் இருப்பதை நீ விரைவில் அறிவாய். அந்த சந்தர்ப்பத்தை நான் ஏற்படுத்துவேன் தங்கமே. உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலைமையை உருவாக்கு. அது தான் உன் மிகப்பெரிய வெற்றி. உன் இடத்திற்கு அவர்கள் வராதவரை உன் வலி அவர்களுக்கு வேடிக்கையாகத்தான் தெரியும் குழந்தையே. சில சூழ்நிலைகள் பல சுயநலவாதிகளை அடையாளம் காண்பிக்கின்றது. நானே கதியென்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும். கலங்காதே.
பொய்யை சொல்லி 1000 உறவுகளை தக்க வைப்பதை விட உண்மையை சொல்லி தனிமரமாகவே இருப்பது மேல் குழந்தையே. மனசாட்சி மட்டுமாவது கடைசி வரை உடன் இருக்கும். கவனமாக கையாளப்படாவிட்டால் மீண்டு வர முடியாத அளவிற்கு நொறுங்கி போகும் வாழ்க்கை எனும் கண்ணாடி. புண்ணியம் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, பிறருக்கு பாவம் செய்யாதீர்கள். அதற்கான பலனை நீ மட்டுமல்ல, உன் தலைமுறையே அனுபவிக்கும். பெற்ற தாய் தந்தையை கைவிட்டவன் எத்தனை தான தர்மங்கள் செய்தாலும் வீண். அவன் செய்யும் பிரார்த்தனைகளை இறைவன் ஒருபோதும் ஏற்பதில்லை. கடல் அளவு கஷ்டத்தை கடக்க கையளவு நம்பிக்கை போதும் குழந்தையே. இருவருக்கு இடையில் மூன்றாம் நபர்கள் நுழையாத வரை எந்த ஒரு உறவும் உடைதல் என்பது அவ்வளவு எளிதில் நடப்பதில்லை. நல்லவர் கெட்டவர் என யாரையும் தீர்மானித்து விடாதே. சூழ்நிலை என்பது எவரையும் தலைகீழாய் புரட்டு போடும் வல்லமை கொண்டது. உனக்கு இழைக்கப்பட்ட அவமானங்கள் எல்லாவற்றையும் குறித்து வைத்துக்கொள். பழிவாங்கிட அல்ல, தப்பி தவறிக்கூட அதே தவறை மற்றவர்களுக்கு செய்துவிடக் கூடாது என்பதற்காக எது கிடைக்கிறதோ அதை மனதார ஏற்றுக்கொள். இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளம் குழந்தையே. ஆற்றல் இருந்தாலும் அறிவு இருந்தாலும் ஆண்டவனின் அருள் இல்லை என்றால் இங்கு எதுவுமே சாத்தியமல்ல. சில பேர் நன்றாகவும் அன்பாகவும் அக்கறையாகவும் பேசினால் நம்மேல் பாசம் இருக்குதே என்று நினைக்க வேண்டாம். நம்மை சாமர்த்தியமாக ஏமாற்றுகின்றார்கள் என்று கடைசியாகத்தான் புரியும். பிறரை மகிழ்வித்து பார், அங்கே இருக்கின்றது நீ தேடிக்கொண்டிருக்கும் சந்தோஷம். கிடைக்குமா என கேட்காதே, கிடைக்கும் என்று நம்பு. நடக்குமா என்று எண்ணாதே, நடக்கும் என நம்பு. முடியுமா என்று எண்ணாதே, முடியும் என்று நம்பு. நம்பிக்கை தான் வாழ்க்கை குழந்தையே. மனதுக்குள் என்ன நினைக்கின்றோமோ அது தான் செயலில் வெளிப்படும். நல்ல எண்ணங்கள் நிச்சயம் நம்மை நல்வழிப்படுத்தும். ஆகவே நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். கண்ணுக்கு தெரிந்த மனிதர்களை நீ மதிக்காவிட்டால் கண்ணுக்கு தெரியாத கடவுளை மதித்தும் பயனில்லை குழந்தையே. சிலரால் நீ அடைந்த துன்பங்கள் சீக்கிரமே யாரோ ஒருவரால் அவர்களுக்கு திருப்பிக் கொடுக்கப்படும். கலங்காதிரு. நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருவேன். எந்த சோதனையும் இல்லாமல் கிடைக்கும் எதுவும் நீண்ட நாட்கள் நிலைப்பதில்லை. சோதிப்பது நான் என நம்பு. தக்க சமயத்தில் அனைத்தையும் தந்து நான் உன்னை காப்பேன். சோதனை காலம் வரும்போது நீ பயப்படாதே, கலங்காதே. நான் உன் தந்தை, உன் கூடவே இருக்கின்றேன். தந்தை தன் பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதைப் போல நானும் நான் நேசிப்பவர்களை கடிந்து நடத்துகின்றேன். இதை புரிந்து கொண்டு நடக்கும்போது நான் உன்னை என் பொறுப்பில் எடுத்துக்கொள்வேன். நீ எதற்கும் பயப்படாதே. இன்று முதல் உன் வாழ்வு சிறக்கப் போகின்றது. என் அற்புதங்கள் அனைத்தும் உன் வாழ்வில் நிகழும். கலங்காதே. உன் தன்மானம் தோற்காது. உன்னை அவமதிப்பவர் முன் நன்றாக வாழ்ந்து காட்டுவாய் தங்கமே. நான் வாழ வைப்பேன். நீ முக்தி பெற வேண்டுமென்றால் சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற வேண்டும் என்பதோ உடலை வருத்தி சாதனை புரிய வேண்டும் என்பதோ அவசியம் இல்லை. நீ செய்ய வேண்டியது எல்லாம் எல்லா காரியங்களையும் இயக்குபவர் saiappa என்பதை திடமாக நம்ப வேண்டியது மட்டுமே. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீண்ட நாட்களாக உனது வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. தயாராக இரு தங்கமே. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என் வாக்கு பொய்யாகாது. சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழ்வாய். தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல். வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம். நம்மை மதிப்பவர்களை நாம் தேடி போகலாம், அதில் தவறில்லை. ஆனால் நம்மை அலட்சியப்படுத்துபவர்களை திரும்பிக்கூட பார்க்கக்கூடாது குழந்தையே. பிறரை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பது பலம் அல்ல, நம்மை நாமே கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதே பெரிய பலம். வெயில் காலம் வருகின்றது. ஆகவே பறவைகளுக்கும் உங்கள் வீட்டருகில் உள்ள விலங்குகளுக்கும் சற்று தண்ணீர் வையுங்கள். அந்த புண்ணியம் 7-7 தலைமுறைக்கும் உங்களை காக்கும். ஏமாந்து போய்விட்டோமே என்று தலை குனியாதே. எவனையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் உனக்கில்லை என்று கர்வம் கொள் குழந்தையே. ஒரு மனிதன் விழாமலே வாழ்ந்தான் என்பது ஒரு வகை வெற்றி. வீழ்ந்த போதெல்லாம் எழுந்தான் என்பது பல மடங்கு சக்தியுடன் மிகப்பெரிய வெற்றியாக வந்து நிற்கும். கஷ்டங்களில் காயப்பட்டவன் ஒருபோதும் மற்றவர்களை காயப்படுத்த மாட்டான். முடிவு எடுத்த பின்பு தவறான முடிவை எடுத்து விட்டேனோ என்று சிந்திக்காதே. சில தவறான முடிவுகளில் இருந்தும் பல சரியான வழிகளை கண்டுபிடிக்கலாம் குழந்தையே. வாழ்வில் நாம் அடைந்த இன்ப துன்பங்களை கூட மறந்துவிடலாம். ஆனால் நம்மோடு பழகியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது. பணம், பதவி, சாமர்த்தியம் இதன் மூலமாக எல்லாம் என்னை அடையவே முடியாது. உண்மையான அன்பும் பக்தியும் இருக்கின்றவர்கள் என்னை தேடி வரவே வேண்டாம். நானே அவர்களை தேடி போவேன். இது சத்தியம் குழந்தையே. உன் வாழ்வில் பல இன்னல்களும் சோதனைகளையும் நீ சந்திக்கும் போது மனதால் பலவீனம் ஆகாமல் கடந்து வரும் பக்குவத்தை வளர்த்துக்கொள். உன் மனோபலத்தில் நான் தான் வசிக்கின்றேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.